வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம்.
என்ன குண்டா சட்டிலாம் வகை வகையாக வச்சுருக்காங்க. இது நம்மளுக்கு எதுவும் தேவைப்படாது. தண்ணிலாம் வச்சுருக்காங்களே. ஆஹா ஓஹா மக்களை எங்கே பார்த்தீங்களா, இந்த ஊர்லலாம் மணல் திருட்டு மணல் ஜலிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பராக இருக்குது. வேஸ்ட் சரி, இது அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பெரியம்மா.
பார்த்தீங்களா, ராக்கி பாய் கன்று மாரியே இருக்குது, கேஜிஎஃப் கன்று மாரி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்க புதுசாக இருக்குது, ஓரளவுக்கு புதுசாக இருக்குது. அடுத்த வீடியோவில் இது செக் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு இப்போதைக்கு ஓரமாக போ.
இப்போ காட்டு தீயே பத்திக்கிச்சு.
கேஜிஎஃப்னு சொன்னதுமே சின்ன சுற்றிக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஓகே, ஏம்மா கீழே விழுந்து போச்சு, நம்மளுக்கு செட் ஆகலை. ஓகே ஓகே மோட்டருங்க இருக்குது. அதனால் நம்ம இப்போதைக்கு பெரிய மோட்டர் ஒன்று எடுத்துருக்கோங்க மக்களே. பெரிய மோட்டர், இது ஏதோ பேர் சொல்லுவாங்களே, கம்ப்ரஸரா? கம்ப்ரஸர் இல்லை, இது வந்து
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
டிரான்ஸ்ஃபார்மர். நம்ம இந்த எஃப்எம் ரேடியோலாம் பார்த்தா சின்னசாக இருக்கும். நம்ம கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கிறதுனால பெரிய இதை எடுத்திருக்கோம். நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே எவ்வளோ காப்பர் வருது, எவ்வளோ வேஸ்டேஜ் போகுதுன்னு பார்ப்போம். சரி, நேற்று சொல்லி எடுத்துருந்துடல, அந்த மோட்டர் தான் எடுத்திருக்கேன். மோட்டர்னால் இது வந்து டிரான்ஸ்ஃபார்மரு. இது பார்த்தீங்கன்னா காப்பரில் ஒன்று எடுத்திருக்கேன், அலுமினியத்தில் ஒன்று எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அலுமினியம் மக்களே, வெயிட் இல்லை. ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்திருக்கேன். ஆனால் புதுசாகவே இருக்குது பார்த்தீங்கன்னா. எந்த அளவுக்கு அந்த இரும்பு கூட அந்த அளவுக்கு துரு பிடிக்கல, தண்ணி பட்டதுனால துரு பிடிச்சிருக்கா. எல்லாம் பித்தலாட்டத்தனம் பண்ணியே சம்பாதிக்கிறாங்க. காப்பர் வந்து ரொம்ப வருஷம் உழைச்சிருக்கு. அலுமினியத்தது சீக்கிரம் போயிட்டு இருக்குது, புதுசாகவே இருக்குது. கம்பெனிக்கார பசங்களே இப்போல்லாம் ப்ராடு பசங்களாட்டங்குது. எப்படி எப்படியெல்லாம் நேக்காக சம்பாதிக்கணுமோ அப்படிலாம் நேக்காக சம்பாதிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காப்பர் இது ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். நல்லா போயிட்டு அப்பயும் அந்த காயிலெல்லாம் நல்லா தான் இருக்க மாட்டேங்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகிருக்காட்டுங்குது, ஏதோ சுட்டுருக்கு. அலுமினியம் போட்டதுனால என்ன வோல்டேஜ் கரண்ட்டு கம்மியாக வந்துருக்கலாம், அதிகமாக வந்துருக்கலாம், இல்லை எதிராக ஆயிருக்கலாம். நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கும் தெரியாது, இதை பற்றி நம்ம ஒன்றும் படிக்க கிடையாது, எது தெரிஞ்சு.
தெரிகிறதா மக்களே? பார்த்தீங்கன்னா தெரியுதா? அலுமினியம் சீக்கிரம் போயிடுது, காப்பரு ரொம்ப நீடிச்சு உழைக்குது. நான் ஜஸ்ட் மிஸ்ட்டு கால் நசிக்கிட்டு இருக்கேன். எப்பா சரி மக்களே, கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இவ்வளோ பெரிய மிஷின் போட்டு மக்களை வட்டி வரைக்கும் போகுது. நான் ஃபுல்லாக எடுத்துடலான்னு பார்த்தேன், ஆனால் எடுக்க முடியலையே. பார்த்தீங்களா? காப்பர்னா இப்படி கொடுக்கணும். இப்படி கொடுத்தா பல வருஷமும் தாங்கும், பல பல வருஷம் தாங்கும், பல மாதம் இல்லை. அலுமினியத்தில் போட்டால் கிழிஞ்சு போயிடும். அந்த வேலையை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெட்டினா உளுந்துரும்னு நினைக்கிறேன். வந்து விட்டது. மக்களே அவ்வளோதான், ஒரே ஒரு 2 நிமிஷம் இருங்க, எடுத்துடலாம். சிங் சங் சிங் சக் சக். இறங்க மாட்டேங்குது. அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சுச்சு. இதுலேயும் கொஞ்சம் இருக்குது. எப்படி பார்த்தீங்களா? இதுமாரி போட்டால் பல வருஷம் தாங்கும், எவ்வளோ நாளையும் தாங்கும்.
அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சிச்சு. இதோட வேலை முடிஞ்சிச்சு. காப்பர் உங்களுக்கு அலுமினியத்தை நான் அறக்கூடாதுன்னு தான் நினச்சேன். சரி சொல்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் க்ளீனாக எனக்கு பேச ஒழுங்கா வரமாட்டேன் மக்களே. நான் மட்டும் என்ன பண்ணுறது? இதையும் உங்களுக்கு பொழந்து காட்டிடுறேன் இருங்க. என்ன மக்களை பறக்குது சொன்னால் நம்ப மாட்டேன் நீங்களே, பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் எப்போவுமே எடுக்கவே மாட்டேங்க. உங்களுக்காக தான் எடுத்து காட்டுறேன். அதனால் மக்களை இதுக்கு மேலேயாச்சும் இந்த மாதிரி கடையில் வாங்கும்போது பார்த்து வாங்க, அங்கேயே செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நீங்கள் அங்கேயே செக் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், நீ வெளியே போகிறே நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு சொல்லுவான் கடைக்காரன். அப்படிலாம் செக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அலுமினியத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும் போதே போயிடும். கடவுளை கேட்குதா இல்லையா, கம்பெனிக்காரனை கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா ஃபோனு வீடியோ எடுத்து கரெக்டாக உடைக்கிறான், சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. அது உன் தப்புடா, நீ சார்ஜர் போடாமல் வீடியோ எடுத்தால் சுவிட்ச் ஆஃப் ஆகத்தான் செய்யும் நீங்கள் சொல்லலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் உண்மை தான். பார்த்துக்காங்க மக்களே, இதுதான் அலுமினியம். இந்த மாரி கொடுத்து தான் புதுசாக புதுசாக போட்டு நல்லா ஏமாத்துறாங்க. ரொம்ப நாள் தாங்காது, 10 பர்சாக்கு பிரயோஜனம் கிடையாது. பார்த்தீங்களா, காப்பருக்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம். இது ரொம்ப நாள் தாங்கும், இது டக்குன்னு போயிடும். அவங்க மிச்சம் பண்ணுறாங்க, மிச்சம் பண்ணி கம்மி ரேட்டில் கொடுத்தா பரவாயில்ல, இப்போ தான் அதிகமாக படுத்துகிறாங்க ரேட்டுகளை. வாங்க மக்களை வெயிட் போட்டு பார்க்கலாம். வச்சு நினச்சா இங்கே அதை அப்படியே அப்படியே தலைகளாக மாறிடுச்சு.
2 கேஜி 350 இருந்துச்சு, 450 இருந்துச்சு, 400 இருந்துச்சு. இப்போ 50 கிராம் கம்மியாக காட்டுது. ஏன் எதுக்குன்னு தெரியலை. அப்புறம் பழைய காலத்துலலாம் பாருங்க, அப்படியே காப்பர் சும்மா பல பலன்னு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல? அந்த அடுக்குங்களை பாருங்களேன், பயங்கரமாக சுற்றிருக்காங்க. மதிப்பு பார்த்தீங்கன்னா 2 கிலோ 350 கிராம் இருந்துச்சு. இதோட ஒட்டுமொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. ஒரு அதிகபட்சம் ஒரு கையளவு தான் இருக்குது. 1530 ரூபா வருது மக்களே. இதுக்கு நம்ம வந்து கடையில் தூக்கிட்டு போய் போட்டால் 1530 ரூபாய் வரும். அந்த அளவுக்கு ஒர்த்தான பொருள் கொடுங்க. சரி மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க மக்களே. யாரும் ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க.